ஓடுங்கால் ஓடி உள்ளம் முருகீசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே ஓடுங்கால் ஓடி உள்ளம் முருகீசை பாடுங்கள் பாட வந்தேன் பரம்பொருளே ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழ படித்த நான் பாடும்படி உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி தக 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 தகவன் ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா தக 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 தகவன் ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா ஆலகாலனே காலனே ஆடிடும் நாயகனே நீலகண்டனே வேதநாயகா நீதீன் காவலனே ஆலகாலனே காலனே ஆடிடும் நாயகனே நீலகண்டனே வேதநாயகா நீதீன் காவலனே தாள வகைகளோடு மேல துந்துமிகள் முழங்கிடவோர்கனமே காலை தூக்கியே ஆனந்த தாண்டவமாடக மன்னவனே மேல துந்து முழங்கிடு கணமே காலை தூக்கியே ஆனந்த தாடவமாடக மன்னவனே முத்துக்கொடி சக்தி குலமகள் வித்துக்கொரு கொடு துணை என பக்தி கொடி படரும் நெஞ்சில் விளையாட தித்திப்பது இறைவன் பெயரன பற்றுத்தரும் பரமன் துணை என சுற்ற தொடு மனிதர் குலம் இசை பாட சுற்று ஒரு வகை அறிவினில் முற்றம் தெரிவது போல் மனிதர்கள் வெற்றி புகழ் பெறுவார் அவர்களும் உறவாட திக்கு பலதி மிதி மிதிமியென தக்க துணை தக தக தகவென தட்டக் கடல நடமிடும் உலகாட இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாகி எழிலோடு எமையாலவா இயலிசை நாடகம் முத்தமிழ் தன்னிலே இயங்கியே உலகாலவா நாயகா அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா ஆடுகிற காலழகில் காடு பொடியாகவின அம்மையுடன் சிரிப்புக்குள் நெருப்பென்று வர செய்த நீ நெருப்புக்குள் நீ என்று தர செய்த நீ சிரிப்புக்குள் நெருப்பென்று வர செய்த நீ நெருப்புக்குள் நீர் என்று தரச்செய்த நீ கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர்ந்தனி கலிபோக்குள் உலகங்கள் நடமாடவா கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்தனி கலைப்புக்குள் உலகங்கள் நடமாடவா உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்கும் மொழியே உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்கு மொழியே மாடவா விளையாடவா உலகாடவா ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா நாதகீத போத வேத பாவராக தாளமோடு நாதகீத போத வேத பாவராக தாளமோடு அடியவர் திருமுடி வணங்கிட கொடு உயர்ந்திட படை நடுங்கிட அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட தக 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 தகவன் ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா தக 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 தகவன் ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா தக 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 தகவன் ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா